தற்பொழுது நான் பெரம்பூர் வீனஸ் பேருந்து நிறுத்தத்தில் தான் நிற்கிறேன். வரும் வழியெல்லாம் இந்த சாலையெல்லாம் இந்த வியாபாரிகள், சாலை ஓர வியாபாரிகள் ஆக்கிரமித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட ஒரு 20 கடைகள், தள்ளுவண்டி கடைகள். அது பொதுவாக அவர்கள் மாலை நேரத்தில் ஒரு 5 மணி 6 மணிக்கு மேல் புறப்பட்டு அதை தள்ளிக்கொண்டு வந்து அங்கே நிறுத்துவார்கள். ஏனென்றால் பேருந்து நிறுத்தம் என்றால் அங்கே பலரும் இறங்கி போவார்கள், பல இடங்களுக்கு செல்வார்கள். ஆதலினால் அவர்களுக்கு எதையாவது வாங்கி கொண்டு போகலாம். நேரே போய் பழக்கடைக்கு போய் வாங்குவதை விட இங்கே இந்த சாலையிலே விற்கக்கூடிய பழங்களை வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். அன்றாடம் அவர்களுக்கு அதை விற்று விடுவார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால்தான் இன்று சாலை ஓர கடைகள் பெருகிவிட்டது. அது ஒன்றும் மலிவான விலையில் இல்லை, சரியான விலையாக இருக்கும். ஏனென்றால் ஒரு கடையை வைத்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் அதிக முதலீடு தேவை. இவர்களுக்கு ஒரு 1000மோ 2000மோ முதலீடு செய்து அதிலிருந்து ஒரு 100ஓ 200ஓ அவர்கள் லாபத்தை பெற்று அவர்கள் வீட்டுக்கு செல்விடுவார்கள். என்ன ஒரே ஒரு கஷ்டம், இந்த தூசு, காற்றிலே மாசு அதிகமாக இருக்கும். அதையும் அவர்கள் சகித்து கொண்டு பேரமும் பேசுவார்கள் சிலரிடம். அப்படியும் அவர்களிடம் பேசி வியாபாரம் செய்து வாழ்க்கையை நடத்துகிறார்கள். அந்த அளவிற்கு வேலை இல்லாத தன்மை, வேலையின்மை அதிகமாக சென்னையில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் பாருங்கள், மக்கள் தொகை எவ்வளோ மக்கள் தொகை, எத்தனை பேருந்து இந்த வழியாக போகிறது. இருந்தாலும் மக்கள் இதைத்தான், பேருந்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். இதோ ஆட்டோக்காரர் ஒருவர் நிற்கிறார். பல ஆட்டோக்கள் சென்று வருகிறது, கார் போகிறது, சாலையும் நன்றாக இருக்கிறது. ஒரு தடுப்பும் வைத்துள்ளார்கள், பிரித்து வைத்துள்ளார்கள் சுலபமாக செல்வதற்கு. இதையெல்லாம் நான் எதற்காக இந்த இடத்தில் நின்று கொண்டு நடைபயிற்சிக்காக வந்தேன். இந்த இடத்தில் நின்று இந்த கூட்டத்தை பார்த்தேன், இந்த பழ வியாபாரிகளை பார்த்தேன். சாலையை எப்படி இவர்கள் ஆக்கிரமித்து வியாபாரம் செய்கிறார்கள் என்பதை இந்த உலகத்திற்கு, இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. நான் யாரும் குறை சொல்ல முடியாது, ஏனென்றால் வேலை இல்லாத நிலை.
மக்கள் தொகை பெருக்கம். இந்த நிலையில் என்ன செய்வது, எப்படி வாழ்க்கையை நடத்துவது, அதுதான் ஒரு கேள்விக்குறி. அதற்கான தீர்வு இதுதான் வழி என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படித்தான் நடந்தும் வருகிறது.